ஒரு 10வது வகுப்பு கூட படிக்க முடியாத ஒருவன் இவ்வளவு சாதனைகள் செய்கின்ற போது 3 ஆண்டுகள் இளநிலை, 2 ஆண்டுகள் முதுநிலை, அப்புறம் PhD, இவ்வளவு முறைப்படியான தமிழை கற்று வெளியில் வரக்கூடிய உங்களால் ஏன் சாதிக்க முடியாது, ஏன் சாதிக்கவில்லை? ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். சமீபத்தில் சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர்களுக்கு கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வேண்டுமானாலும் வீடு வழங்கப்படும் என்ற தமிழ்நாடு அரசினுடைய முதல்வர் ஸ்டாலினுடைய அறிவிப்பின்படி எனக்கும் மதிப்பிற்குரிய எழுத்தாளர் வண்ணதாசனுக்கும் அண்ணா நகரிலே வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டினுடைய மதிப்பு எவ்வளோ தெரியுமா? என்னுடைய வீட்டுக்கும் அவருடைய வீட்டுக்குடைய மதிப்பு ஒவ்வொரு வீட்டுக்கும் 1,90,00,000 ரூபாய்.